ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி 8க்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான நன்மைகளும் நிறைய விதமான முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களும் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது, தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக போகுது. முன்னேற்றத்திற்கான வழிகள் நிறையவே பிறக்க போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக புதிய ஆடை ஆபரண சேர்க்கை கைக்கு வர வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. நவீன ரக மின் அணு சாதனங்கள் வாங்கி வீட்டில் இருக்கவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படக்கூடிய செய்திகள் கேட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. திருமண முயற்சி ஏதாவது எடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மகன்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனாலுமே குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பார்த்து கவனமாக இருங்க. மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம்.
வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்திற்கான நிறைய விதமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கோரிக்கைகள் எளிதில் நடக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகள் தட்டி கழிக்காமல் செய்வது ரொம்ப நல்லது.
அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு அவங்க மூலியமாக நிறைய விதமான நன்மை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பார்த்து கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாத பிற்பகுதிக்கு மேலே ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய துலாம் ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகுது. உறவினர்களோடு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 5, 8, 11. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி விநாயகர். செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வருவது நல்லது. மேலும் வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களை கொண்டு அர்ச்சித்து வழிபடுவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் 9 கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சி ஆவது ஜோதிட ரீதியாக வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை கொடுக்கும். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இந்த 8க்கு பிறகு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்தில் செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்காரு. கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் தொடர்பான விஷயத்தில் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. எது நடந்தாலும் பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வார்த்தைகளில் அதிகமாக கவனம் இருக்க வேண்டும். மற்றவர்களின் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதை முக்கியமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மற்றவர்களின் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. இழுபறியாக இருந்த நிலைகள் படிப்படியாக மாறப்போகுது. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பழைய வாகனத்தை விற்று விட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த விஷயத்தையும் செய்வீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59, 75வது பாடலை கேட்பது படிப்பது ஏற்றத்தை கொடுக்குங்க. சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருப்பதனால பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும்.
தேவையில்லாதவற்றை யோசித்து குடும்பத்தாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் சிக்கல்கள் நிறையவே வரும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. செவ்வாய் உச்சமாக இருப்பதால் வார்த்தைகளில் மிகுந்த கவனம் நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பல், மூக்கு, தொண்டை, காது தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகளில் மிகுந்த கவனத்தோடு இருப்பது நல்லது. மற்றபடி தடைப்பட்டு வந்த காரியங்களில் இருந்து விடைபெறும் யோகம் அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. உங்களை சுற்றி நேர்மறையான மனிதர்களை வைத்து கொள்வது நல்லது. நெகட்டிவிட்டி அமைப்புகளை புறம் தள்ளுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் துர்க்கை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்லும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சென்ற இடத்துலெல்லாம் ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமான விஷயத்தில் உதவி செய்வாங்க. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தங்களுடைய தொழிலில் தொழில்நுட்பத்தை புகுத்துவீங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க போகுது. குடும்ப தலைவிகளுக்கு கணவன் வீட்டு உறவினர்கள் வந்து போவார்கள். கணவருடைய பேச்சை அர்த்தமுள்ளதாக உணர்வீர்கள். கலைஞர்களுக்கு புதிய நண்பர்கள் உங்களுக்கு சிபாரிசு செய்வாங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தானாகவே மற்றவர்களின் தூண்டுதல் இன்றி படிக்க துவங்குவீங்க. உடல் நலத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெளியிடங்களில் உட்கொள்ள வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி 8க்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி செய்யணும், எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.